இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வி பாக்கியாவை பார்த்து நான் ஹோட்டலில் வந்திருக்கிற ஆட்களை பார்க்குறேன், நீ கோபி சாரை கவனிச்சுக்கோன்னு சொல்கிறார். அதற்கு பாக்கியா உனக்கு வாய் கொஞ்சம் கூடித்தான் போச்சுன்னு சொல்கிறார். பிறகு பாக்கியா கோபி கிட்ட போய் என்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு கோபி தனக்கு 2 இட்லி போதும்னு சொல்கிறார். இதனை அடுத்து கோபி பாட்டு பாடினால் ஹோட்டலில் வந்து டிஸ்கவுண்ட் இருக்குதாமே, அப்போ நானும் பாட்டு பாடுறேன்னு சொல்கிறார். பிறகு கோபி பாடின பாட்டை வந்து பார்த்து எல்லாருமே பாராட்டுறாங்க. அதனை தொடர்ந்து செல்வி பாக்கியாவை பார்த்து அக்கா சார் இவ்வளவு சூப்பராக பாடுவார் அப்படின்னு சொல்லவே இல்லைன்னு சொல்லி கேட்கிறார். பிறகு வந்து பாக்கியா கோபியை பார்த்து நீங்கள் நல்லா பாடினீங்கன்னு சொல்கிறார். இதனை அடுத்து சுதாகர் நீதிஸோட குணம் தெரிஞ்சு அவனை ஃப்ரெண்டு வீட்டுக்கு போக விடக்கூடாதுன்னு சொல்கிறார். பிறகு வந்து நீதிஸ் வீட்டுக்கு வந்த உடனே சுதாகரோட மனைவியும் இந்த பழக்கம் உனக்கு நல்லதுக்கு இல்லைன்னு சொல்கிறார். அதை பார்த்த இனியா சுதாகரை பார்த்து நீதிஸுக்கு என்னதான் பிரச்சனைன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு சுதாகரோட மனைவி அவன் குடிச்சிருக்கிறான் தான், அதுக்கு காரணம் நீதான்னு சொல்கிறார். அதற்கு இனியா நான் என்ன தப்பு பண்ணினான்னு சொல்லி கேட்கிறார். பிறகு சுதாகர் இதை பற்றி பிறகு கதைக்கலாம், இங்கே இருந்து கிளம்புங்கன்னு சொல்கிறார். அதனை அடுத்து எழில் ஈஸ்வரியை பார்த்து தாத்தாவை பற்றியா யோசிச்சு கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.